Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இப்போ மாங்காய் சீசனில் அதனால் மாங்காய் வச்சு தான் ரெசிபிஸ் பண்ண போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மாங்காவை க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. நீங்கள் தோல் வந்து பீல் பண்ணுறதுனா பீல் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா தோலோடே போடுறதுனாலும் போடலாங்க. இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கிறேன். இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாங்காவை வேக வச்சு எடுத்துக்கலாம். மாங்காவை ரொம்ப சின்னமாக கட் பண்ணிட்டீங்கன்னா வெந்ததுக்கப்புறம் ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம செய்கிற ரெண்டு ரெசிபியும் மாங்காய் வச்சு செய்கிறது ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ணலாங்க. மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ மாங்காவோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வெல்லம் வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கதை சேர்த்துக்கிறேன். வெல்லம் கரைச்சதை வந்து மாங்காயில் சேர்த்துக்கிட்டு ஒரு 5 to 10 minutes கொதிக்க விட்டாச்சு. நல்லா மாங்காவும் வெல்லமும் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டானதுங்க. இப்போ இறக்கிடலாம். மாங்காய் வெள்ளை பச்சடி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் தாளித்து கொட்டுறதுனா தாளித்து கொட்டிக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அடுத்த ரெசிபி வந்து மாங்காயில் பருப்பு பச்சடி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாங்க. அதுக்கு துவரம்பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு மாங்காய் சேர்த்துக்கிறேங்க. மாங்காவை கொஞ்சம் பெரிய பீஸாக சேர்த்துக்கோங்க, குக்கரில் வைக்கிறதுனால கரைஞ்சி போயிடும். இதோட சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பு வேக வச்ச தண்ணி மிச்சம் இருந்துச்சு, அதிலேயே சேர்த்துக்கிறேங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு சவுண்டுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சவுண்டுக்கு வேக வச்சதுக்கு மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். காய்ந்த மிளகாய் ஒன்று சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த தாளிச்சதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ கொதிச்சிட்ருக்குங்க, இறக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் உங்கள் மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பான மாங்காவாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். என்னோடய மாங்காய் வந்து புளிப்பு கிடையாது, அதனால நான் இப்போ வெல்லம் சேர்த்துக்கல. இப்போ இறக்கிடலாங்க. மாங்காய் பருப்பு பச்சடி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மாங்காய் வெள்ளை பச்சடி, மாங்காய் பருப்பு பச்சடி ரெண்டுமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ரெண்டு ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.